ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். சிம்ம ராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் இருக்கின்றார். ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். ராசிநாதன் ஆட்சி பெற்றதினாலையும் ரெண்டு பதினொன்று கூடிய புதன் உடன் இருப்பதினாலும் ராகு கேதுவால் பெரிய பாதிப்பு இருக்காது. அதனால் உங்கள் புத்திசாலித்தனம், அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குறிப்பாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. நல்லதோ கெட்டதோ ராசிநாதன் ஆட்சியாக இருக்கிறார். உடன் தனாதிபதி, அதாவது இரண்டாம் வீட்டு அதிபதியும் லாபாதிபதியும் புதன் சேர்ந்திருப்பதினால் புதனாதித்ய யோகம் ஏற்படுகிறது. உங்களுடைய புத்தி கூர்மையாலும் உங்களுடைய அறிவாலும் மற்றவர்களால் செய்ய முடியாத காரியத்தை நீங்கள் செய்வீர்கள். துணிவோடும் தெளிவோடும் செய்து பேர் புகழை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த புதன் சூரியனுடைய சேர்க்கை என்பது இந்த கோச்சாரத்திலே உங்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலனை மிக மிக அற்புதமாகும், அதிசயத்தக்க வகையில் நிச்சயமாக ஏற்படும். அதனுடைய பலனை, நல்ல பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்கலாம் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயம். இதில் என்னவென்றால் பதினா பதினைந்தாம் தேதி புதன் ரெண்டிலே உச்சம் அடைவார். ரெண்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றிலே வந்து விடுவார். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பதினாறாம் தேதி அன்று ஒன்றாய் ஒன்றாம் வீட்டிலிருந்து ரெண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவார். ஆனால் ரெண்டாம் வீட்டிலே சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பது அதிகமான தனயோகத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் அவரை சனி பார்ப்பதினால் பதினாறாம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னால் ஆறுக்கூடிய சனி எட்டிலே இருந்து பார்ப்பதினால் உங்களுடைய கௌரவத்திற்கும் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் எல்லா வகையிலும் சங்கடங்கள் வரும் என்பதால் எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். மாத ஆரம்பத்தில் பதினாறாம் தேதி வரை எந்த விதமான தங்குதடை இல்லாமல் ஒன்றாம் வீட்டு பலன் மிக அற்புதமாக இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், சனி பகவான் நேரடியாக பார்ப்பது. காரணம், உங்கள் எதிரி உங்கள் முன்னே நின்று கொண்டு கத்தியை நீட்டுவதற்கு சமம். ஆறாம் வீட்டு அதிபதி நேரடியாக பார்ப்பது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன். மாத பிற்பகுதியில், மாத முற்பகுதியில் அருமை, பிற்பகுதியில் எச்சரிக்கை என்பதே அதனுடைய அர்த்தம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் புதனாகின்றார். மாதம் பதினைந்தாம் தேதி வரை அவர் சூரியனுடன் சேர்ந்து ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். மிக அற்புதமான பலன்கள் நடக்கும். சகல விதமான நன்மைகளும் ஏற்படலாம். ஆனால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ரெண்டு கூடிய ரெண்டிலே உச்சம், உடன் சூரியனும் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டிற்கு சொன்ன சொன்ன பலனே மிக மிக அற்புதமாக இருக்கும். ரெண்டு கூடிய உச்சமடைந்திருப்பதினாலும் தன தனாதி தனக்காரகன் குரு பதினொன்றிலே இருப்பதினால் சகல விதமான நன்மைகள், தனப்பிராப்தி, எண்ணிய எண்ணங்கள் உண்டாவது. உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் சரியான பேர் புகழ் வாங்குவது உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாராலும் முடிக்க முடியாத காரியத்தெல்லாம் புதிய கோணத்தில் திங்க் பண்ணி புதிய கோணத்தில் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். பெரிய அளவிலே பணம் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அத்தனையும் நடந்தாலும் அந்த லும் போட்டாலே ஆபத்து. காரணம் ஆறு கோடி சனி, அதே ரெண்டாம் வீட்டையும் ரெண்டிலே இருக்கக்கூடிய சூரியனையும் புதனையும் பார்ப்பதால் குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் அமைதி கெடும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், வேலை செய்கின்ற இடத்திலாக இருக்கலாம், நண்பர்கள் வகையிலும் இருக்கலாம், தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் இருக்கலாம். காரணம் சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் அல்லவா? அதனால் நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு கூடுமான அளவுக்கு உங்களுடைய வாக்கை மிக மிக கவனமாக உங்கள் சொல்லை பிரயோகம் பண்ண வேண்டும். யாராவது கடுமையாக பேசினாலும் நீங்கள் அமைதியாக இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. அது குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி. கணவன் மனைவிக்குள் சண்டை வருகிறதா, மனைவி திட்டுகிறார்களா, கணவன் பேசால் எழுந்து போய்விட வேண்டும். இல்லது ரூமுக்குள் சென்று கதவை பூட்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்று சொன்னால் பெரிய சங்கடமாகிவிடும். காரணம் ஏழாம் வீட்டு அதிபதி அல்லவா சனி, அவரே ஆறு கூடியவர் அல்லவா? இது நண்பர்களுக்கும் பொருந்தும், வேலையிலும் பொருந்தும், வெளி வட்டாரத்திலும் பொருந்தும். நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கடன் தேவையில்லாமல் வாங்காதீர்கள் வாங்காதீர்கள். அதுவும் தகுதி இல்லாதவர்கள் வாங்கினால் அது வம்பை விலை கொடுத்து வாங்குவதற்கு சமம் என்பது நினைவில் கொள்ளுங்கள். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த சூரியனும் புதனும் ரெண்டிலே இருப்பது மிகப்பெரிய யோகம், தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக நிறைவேறும். குடும்பத்திற்கு தேவையான அத்தனை பொருட்களும் வாங்கலாம். ஆனால் சனியின் பார்வை ஒன்றும் செய்யாது. ஏதோ ஒரு வகையில் சனியினுடைய பார்வை இந்த மாதத்திற்கு உங்களுக்கு ஏதோ ஒரு தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம் என்பதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீர்கள் என்பது மிக முக்கியம். தேவையானதற்கு கடன் வாங்கலாம். அவர் ஆறு குடையவர் என்பதால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளையும் உருவாக்குவார். ஆனால் நல்ல தேவையாக இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருந்து ஆறாம் வீட்டை பார்க்கிறார். மூணாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பிறகு செவ் சகோதரக்காரன் செவ்வாய் மூன்றில் இருப்பதினால் மாத முற்பகுதியில் சகோதர வகையில் தேவையில்லாமல் விரோதங்களோ அல்லது செலவுகளோ வரலாம். தேவையற்ற பயணங்கள் வரலாம். நண்பரிடத்திலும் பார்த்து பழக வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் நல்லதாக நண்பனிடத்தில் சொன்னாலும் அவன் தவறுதலாக புரிந்து கொள்வான். எல்லா வகையிலும் சகோதர வகையிலும் நண்பர் வகையிலும் எச்சரிக்கையாக பழக வேண்டும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சகோதரக்காரன் செவ்வாய் நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் மூன்றிலே வந்து குருவினுடைய பார்வை வாங்குவார். நிலைமை சரியாகும். தைரியம் வீரியம் கை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். நண்பர்களுடைய பூர்ணமான ஆதரவும் சகோதர ஒற்றுமை மேலோங்கும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய செவ்வாய் அவர் ஆரம்பத்தில் இரண்டிலும் பிறகும் அவர் மூன்றிலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே இருப்பதினாலும் குரு பகவானுடைய பார்வை வாங்குவதினாலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உடல் நலத்தில் ஆரோக்கியம், வீடு வண்டி வாசல் வாகனங்களில் நிச்சயமாக சுபவிரயங்கள் செலவுகள் உண்டாகும். வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் ஏதோ ஒரு சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக முறையில் படிப்பார்கள். இருந்தாலும் புதனை சனி பார்ப்பதினால் சற்று கவனச்சிதறல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற விஷயங்கள் மனதை அலைபாய் விளையக்கூடாது இளைஞர்களும் இளம் பெண்களும் என்பது தெளிவு. அதே வகையில் புதிதாக குடி போகக்கூடிய வாய்ப்புகளோ புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ கட்டாயம் உண்டாகும். அதற்காக அதிர்ஷ்டங்கள் உங்களை கட்டாயம் தேடி வரும். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இளம் தம்பதிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் பெரியவர்களும் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்பது நான்காம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ அல்லது வீடு வண்டி வாசல் வாங்கக்கூடிய அளவிலே சுபவிரயங்கள் ஏற்படுவதற்கு சுபவிரயங்கள் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான். அவரே பதினொன்றிலிருந்து ஐந்தாம் வீட்டை நேரடியாக பார்ப்பதும் ஆரம்பத்திலே செவ்வாயினுடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டிற்கு பெரிய யோகத்தையும் லாபத்தையும் தரும். இது உங்களுக்கு நேரடியாக அதிர்ஷ்டத்தை தரவில்லை என்றாலும் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக யோகத்தையும் அதிர்ஷ்டத்தை தரும். அவருடைய கனவுகளும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அவருடைய எண்ணங்களும் பூர்த்தியாகும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். சனியினுடைய பார்வை பெரிதாக பாதிக்காது, பத்தாம் பார்வையாக பாதிக்காது. சனி பகவான் எட்டிலிருந்து பத்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பது பெரிய அளவில் கவலைப்பட தேவையில்லை. பிள்ளைகள் வாழ்வில் வளமும் வசந்தம் அவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக உருவாகும். பலருக்கு புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கும் பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. உடைய ராசிக்கு ஆறு கூடிய சனி பகவான் அவர் எட்டிலே இருக்கின்றார். ஆரம்பத்தில் ஆறாம் வீட்டை சுக்கிரன் பார்ப்பதினால் ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் வீண் விரைய செலவுகளோ அல்லது சுபவிரய செலவுகளோ ஏற்படலாம். மற்றபடி எதிரிகளிலிருந்து பெரிய சங்கடங்கள் வராது. இவருடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான் அவர் எட்டில் இருக்கின்றார். ஏழிலே ராகு கேது சம்பந்தத்துடன், அதாவது ராகு இருக்கின்றார். குரு பகவான் பார்வை செய்வதனாலும் ஆரம்பத்தில் களத்திரக்காரன் சுக்கிரன் பன்னெண்டிலும் பிறகு உங்கள் ராசியில் வருவதனால் மாத பிற்பகுதியில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை சந்தோஷம் ஏற்படும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணும் சற்று கூடுதலான முயற்சி செய்த பிறகு திருமணம் வெற்றியடையும். ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவிக்குள் பணியிடை மாற்றமோ அல்லது வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ உண்டாகலாம். தற்காலிகமாக ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகலாம். அவருடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு, அவர் பதினொன்றில் இருக்கிறார். எட்டிலே சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கின்றார். அது பெரிய முது போன மாதம் சொன்ன பிரகாரம் குருவினுடைய சம்பந்தம் இருப்பதினாலும் இந்த மாதம் செவ்வாயினுடைய சம்பந்தம் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு முற்றிலும் நீங்கிவிடப் போகிறது. பன்னெண்டாம் தேதி வரை எதிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எதிலும் எச்சரிக்கை தேவை. தந்தையார் உறவுகள் உட்பட பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பெரிய பாதிப்புகள் இருக்காது. வழக்கம்போல் அஷ்டம சனியில் புதிய முயற்சிகளும் புதிய முதலீடுகளும் கட்டாயம் தவிர்க்கவும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய் ஆரம்பத்திலே ரெண்டிலும் பிறகு மூணிலும் இருக்கிறார். மூணிலே மாறிய பிறகு அவருக்கு குரு பகவானுடைய பார்வையும் வழி வருகிறது. அவருடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி அவரே நேரடியாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் ஒன்பதாம் வீடு பலமடைவதால் தனம், தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், பட்டம், பதவி, நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுது. உங்களுக்கும் உங்கள் தந்தையாருக்கும் பலவிதமான நன்மைகள், யோகங்கள் என்று பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் லட்சுமி கடாட்சம் உங்களை தழுவிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சுக்கிரன் ஆரம்பத்திலே அவர் பன்னெண்டிலேவும் பதினா பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வருகின்றார். ஆரம்பத்திலே அவர் பன்னெண்டிலே இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும், பயணங்கள் அதிகமாக இருக்கும். சாதாரண தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்களை ஒரு சில சங்கடங்கள் வரலாம். உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே அமர்ந்த பிறகு நிலைமை சீராகும்.
பணியில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். மேலதிகாரியுடைய கெடுபிடியும் இருக்கும். விட்டு கொடுத்து தான் நீங்கள் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்த்து பேசினால் தேவையில்லாத சிக்கல்கள் வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதன். ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே அவர் உச்சமடைவார். பதினொன்றிலே இருக்கக்கூடிய குரு எதிலே உங்களுக்கு பதினோராம் வீட்டின் மூலமாக வெற்றியை தருவார். நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவார். எவ்வளவுதான் சங்கடம் இருந்தாலும் பணம் பதினொன்றிலே குரு இருப்பதினால் பணத்தட்டுப்பாடு இருந்தாலும் தேவையான பணத்தை தேவையான நேரத்தில் கொடுக்கக்கூடிய தெய்வ கடாட்சம் பதினொன்றிலே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உண்டு என்பதே இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் ஆகும் என்பது தெளிவு. ஆக பணத்தட்டுப்பாடு பெரிய அளவில் உங்களுக்கு வராது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். பன்னெண்டிலே சுபகிரகம் சுக்கிரன் இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகள் கூடுமான அளவுக்கு சுப விரயங்களாகவும் கணவன் மனைவிக்குள் இருக்கும் என்பது தெளிவாகும். ஆக பன்னெண்டு வீடுகளுக்கும் உண்டான பலன்களை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். பொதுவாக மாத பிற்பகுதியில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு சில யோகமும் லாபமும் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். சனி செவ்வாய் பார்வை முடிந்த பிறகு இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியா படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.